தலைப்பு கேள்வி என்ற தலைப்பு தான். ஆனா கேள்விதான் மனிதன் பிறந்தான். ஆக மனிதனுக்கு நல்ல அடையாளமே நம்முடைய மனதிலே ஏற்படக்கூடிய, மனதிலே எழக்கூடிய, உள்ளத்திலே எழக்கூடிய கேள்விதான். அந்த கேள்விதான் சிறந்தது. அந்த கேள்வி கேட்கக்கூடிய சிந்தனை மனதிலே உருவாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டிலே ஒரு சிறந்த ஒரு தலை சிறந்த ஒரு ஞானியாக மாறலாம், ஒரு தலை சிறந்த தலைவராக மாறலாம், தலை சிறந்த சமூக மாற்றாளராக மாறலாம், தலை சிறந்த ஒரு அறிவியல் ஞானியாக மாறலாம். ஆக அறிவு என்பது அறிவின் அடையாளமே நம்முடைய உள்ளத்திலும் உருவாகக்கூடிய ஒரு கேள்விதான் என்று பிரெஞ்சு புரட்சியினுடைய தந்தையாக கருதப்படுகின்ற வால்டேர் கூறுகின்றார். அவருடைய அறிவுரையின்படி பார்த்தால் நம்முடைய கேள்வி குறி என்பது நம் மனதிலே ஏற்படக்கூடிய உள்ளார்ந்த ஒரு கேள்வி, உள்ளார்ந்த ஒரு தாக்கம். ஆக மனதிலே ஏற்படக்கூடிய உள்ளார்ந்த தாக்கம் தான் கேள்வி என்று சொல்லும்போது அந்த சிந்தனைக்குரிய பாடம், அந்த சிந்தனைக்குரிய காட்சி, அந்த சிந்தனைக்குரிய வாதம், அந்த சிந்தனைக்குரிய எண்ணங்கள் ஒரு மனிதனுக்கு ஏற்படுகிறது என்று சொன்னால் அது மனித இனத்திற்கு மட்டும்தான் உண்டு. ஏனென்றால் மனித இனம் என்பது மண் பிளஸ் இதம் என்று சொல்வார்கள். அதான் மண் இதம் என்று சொன்னால் நம்முடைய மனம் இதமாக பிறருக்கு இருக்க வேண்டும், நம்முடைய மனதின் மூலமாக பிறரை அன்பால் நேசிக்க வேண்டும், நம் மனதின் மூலமாக பிறருக்கு ஏற்படக்கூடிய கவலைகளை இன்னல்களை நீக்க வேண்டும் என்பதுதான் மனிதன் என்று சொல்கிறார். ஆக மனிதனுக்குத்தான் ஒரு சிந்தனை ஆற்றல் உண்டு, மனிதனுக்குத்தான் இதமாக பேசக்கூடிய ஆற்றல் உண்டு, ஆக மனிதனுக்குத்தான் ஈகை குணம் உண்டு, மனிதனுக்குத்தான் அனைத்து திறனும் உண்டு, மனிதனுக்குத்தான் மதிநுட்பம் உண்டு, மனிதனுக்குத்தான் திட்டமிடும் தன்மைகள் உண்டு என்று சொன்னால் அதற்கு ஒரே காரணம் அந்த கேள்விதான். நாங்கள் ஏன் இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்தோம் என்று சொன்னால் நம்முடைய நாகரிக வளர்ச்சிக்கு முன்னால் இந்த கேள்வி கேட்டுதான் நம்முடைய கபோட உபநிடதம் சொல்கிறது. இந்த கேள்வியின் மூலமாகத்தான் இந்த உலகத்திலே சித்தாந்தங்கள் உருவாகின. இந்த கேள்வியின் மூலமாகத்தான் மனிதன் நாகரிக வாழ்க்கைக்கு சென்றான். இந்த கேள்வியின் மூலமாகத்தான் மனிதன் நல்ல கலாச்சாரத்தை உருவாக்கினான். இந்த கேள்வியின் மூலமாகத்தான் நல்ல கலையை உருவாக்கினான். இந்த கேள்வியின் மூலமாகத்தான் கிராமிய கலை வளர்ந்தது என்று சொன்னால் அதற்கு மூல காரணமாக இருந்தது நம்முடைய மனித இயல்பு. கடவுளுடைய படைப்பிலேயே மண் பிளஸ் இதன், மனம் வந்து இதமாக இருக்க வேண்டும், மற்றவர்களை நேசிக்க வேண்டும், மற்றவர்களுடன் இதமாக பேச வேண்டும் என்பதற்காகத்தான் மனிதன். அந்த மனிதனுக்குரிய ஆற்றல் தான் சிந்தனை. அந்த சிந்திக்கக்கூடிய திறமைதான் கேள்வி கேட்டு சிந்தனை பெறுகிறது. எனவே கேள்வி கேட்டதினால்தான் அறிவியல் வளர்ந்தது, விஞ்ஞானம் வளர்ந்தது. அறிவி கேள்வி கேட்டதினால்தான் விஞ்ஞானம் வந்தது, விஞ்ஞானமும் வந்தது. ஆக நூலறிவு என்று சொல்வார்கள். நூலறிவு என்று சொன்னால் நூலறிவின் மூலமாக விஞ்ஞானத்தை உருவாக்கலாம். ஆனால் வாளறிவின் மூலமாக மெய்ஞானத்தை உருவாக்கலாம். ஆக நூலறிவுக்கும் தேவைப்படுகிறது கேள்விதான், அதை போல வாளறிவுக்கும் தேவைப்படுவது கேள்விதான். ஆக இந்த கேள்வியின் மூலமாகத்தான் இந்த சமுதாயம் பிறந்தது என்று சொன்னால், இந்த கேள்வியின் மூலமாகத்தான் இந்த சமுதாயத்திலே ஒரு புரட்சிகரமான மாற்றங்கள் ஏற்பட்டது என்று சொன்னால், அதற்கு மூலமாக நாகரிகம் வளர்ந்த பிறகு நமக்கு உள்ள ஒரு இதிகாசமாக மகாபாரதம் கூறப்படுகிறது. மகாபாரதத்திலே ஒரு கேள்வி கேட்பதன் மூலமாக நமக்கு நல்ல ஒழுக்கமான வாழ்க்கை வேண்டும் என்பதற்காகத்தான் கேள்விகள் கேட்டார். ஆக கேள்வி யார் கேட்டது என்று சொன்னால், யட்சன் என்ற ஒரு மொழி, அந்த யட்சன் தான் தர்மன் என்று கூறுகிறான். தர்மனிடம் கேள்வி கேட்கிறான். தர்மனிடம் கேள்வி கேட்கும் போது அவன் கேட்டதெல்லாம், இந்த உலகத்திலேயே மிக வேகமாக செல்லக்கூடியது எது என்று கேட்டான். அப்போது தர்மன் சொல்கிறார், வேகமாக விரைவாக செல்லக்கூடியது மனிதனுடைய மனம் ஒன்றுதான் என்று சொன்னான். அதற்கு இரண்டாவது கேள்வியாக, நம்முடைய வாழ்விலே ஒரு புகழ் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த புகழுக்கு அடிப்படையான காரணம் என்ன என்று கேட்டார். அந்த புகழுக்கு அடிப்படையான காரணம், எந்த நிலையிலும் வறுமை நிலையாக இருந்தாலும் சரி, நாம் பொருளாதாரத்திலே நடுத்தரமாக நிலையில் இருந்தாலும் சரி, நாம் பொருளாதாரத்திலே மிக உயர்ந்த நிலையில் இருந்தாலும் சரி, எந்த நிலையிலும் தானத்தை நாம் செய்தாக வேண்டும். அதுதான் மனிதனுடைய புகழுக்கு அடிப்படையான காரணம் என்று சொன்னார். மூன்றாவதாக, மனிதனுக்கு உடைய நிம்மதியான வாழ்க்கைக்கு என்ன காரணம் என்று கேட்கிறான் யட்சன். அப்போது தர்மன் சொல்கிறான், நிம்மதியான வாழ்க்கைக்கு ஒரு காரணமாக இருந்தது ஒழுக்கமான வாழ்க்கைதான். அந்த ஒழுக்கம்தான் தலை சிறந்த வாழ்க்கை என்று சொல்கிறான் தர்மன். ஆக மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, உலகத்திலேயே மிக கௌரவமாக இருப்பது யார், கர்வம் படைத்தவன் யார் என்று சொன்னால், மனதிலே எவன் உறுதியாக, மனதிலே அவன் மற்றவர்களை மதிக்காது, மனதிலே அவன் கர்வமாக இருக்கின்றானோ அந்த மனதிலே ஏற்படக்கூடிய கர்வம்தான் உலகத்திலே உள்ள மிக கொடிய பகை என்று சொல்கிறான். அந்த கொடிய பகையை அகற்ற வேண்டும். கடைசியாக கூறுகிறார், ஆக உலகத்திலே தீராத ஒரு நோய் எது என்று சொன்னால், உலகத்திலே தீராத நோய் பேராசை என்ற நோய்தான். ஆக அந்த கேள்வியின் மூலமாதான் மனிதனுடைய நெறிமுறைகள், மனிதனுடைய வாழ்வியல் சிந்தனைகள் வளர்ந்தது என்று சொல்லும்போது, நாகரிகம் வளர்ந்த பிறகு உருவான மகாபாரதத்திலே தர்மன் கூறிய ஒரு 5 ஒழுக்கங்கள் தான். முதல் ஒழுக்கம் என்னவென்று சொன்னால், கண்டிப்பாக நீங்கள் தானம் செய்தாக வேண்டும். முதல் ஒழுக்கம் மனதுக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற என்று வள்ளுவர் கூறியிருக்கிறார் என்று சொல்லும்போது, மனதை நாம் மாசுபடுத்தாமல் இருக்க வேண்டும். மனதை மாசுபடுத்தினால் கண்டிப்பாக அதனால் ஏற்படக்கூடிய சீர்கேடு மனிதனால் இருக்க முடியாது. மண் இதன், மண் பிளஸ் இதன் என்று சொன்னால் இதமாக இருக்க வேண்டும். மனிதனுடைய மனதிலே நாம் உள்வாங்க, நம்முடைய பேச்சுக்களாக இருந்தாலும் சரி, வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, அவனுடைய மனதிலே ஒரு இதமான ஒரு எண்ணத்தை உருவாக்குவதுதான் மனிதனுக்கு அழகு. எனவே அந்த கேள்வியின் மூலம்தான் வாழ்வியல் ஒழுக்கம் வந்தது. எனவே அந்த மகாபாரதத்திலே வாழ்வியல் ஒழுக்கத்திற்கு அடிப்படையான காரணம் என்பது இந்த கேள்விதான். ஆக மகாபாரதம் தான் இந்த கேள்வியை கொடுத்ததா என்று சொன்னால், நாம் அதற்கு பின்னால் அறிவியல் ஏறக்குறைய ஒரு 400 ஆண்டுகளுக்கு முன்னால், கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் இந்த உலக சிந்தனைக்கு கதவுகளை திறந்து வைத்தவர் சாக்ரடீஸ். இந்த சாக்ரடீஸ் ஒரு ஏழை மருத்துவச்சிக்கும் ஒரு ஏழை சிற்பிக்கும் பிறந்தவர் தான் சாக்ரடீஸ். அந்த கிரேக்க நாட்டிலே இளைஞர்களை அவர் எவ்வாறு கவர்ந்தார், அந்த கிரேக்க நாட்டிலே மக்களை எவ்வாறு ஈர்ப்பை தன் மயப்படுத்தினார் என்று சொன்னால் கேள்வியின் மூலமாகத்தான். அவர் ஒரு பெரிய ஹீரோ இல்லை, அவர் ஒரு முகம் அழகு இல்லை, அவர் மன்னன் அல்ல. ஆனால் அதே நேரத்திலே அந்த இளைஞர்களை பார்த்து கேள்வி மேல் கேள்வி கேட்டு அவர்களுடைய மனதிலே சிந்தனைகளை உருவாக்கினார் என்பதற்காகத்தான் சிந்தனையாளர் உலகளவிலே முதல் சிந்தனையாளர் சாக்ரடீஸை சொல்கிறோம் என்று சொல்லும்போது, உண்மையாகவே கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் 400 ஆண்டுகளுக்கு முன்னாகவே கிரேக்க நாட்டிலே கேள்வியின் மூலமாக ஒரு சமுதாய புரட்சி உருவாக்கியவர் தான் சாக்ரடீஸ். இரண்டாவது சிந்தனைகள். ஆக சாக்ரடீஸுக்கு பிறகு யார் வந்தது? 2600 ஆண்டுகளுக்கு முன்னால் புத்தர் ஒரு செல்வ குடி, செல்வ செழிப்பாக வாழ்ந்தவர், ஒரு செல்வ சீமா, தன்னுடைய அனைத்தையும் துறந்து, ஒரு பட்டினத்தார் எவ்வாறு துறந்து இந்த துறவியாக வந்தாரோ அதே போல கேள்வி ஞானத்தினால், கேள்வியின் மூலமாக ஞானம் விரிவடையும், கேள்வியின் மூலமாக அறிவு விரிவடையும் என்பதற்காகத்தான் அந்த மனிதர் கேள்வி மேல் கேள்வி கேட்டு புத்தர் ஒரு அருமையான ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை, அற்புதமான ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்கினார். அந்த வழிகாட்டு நெறிமுறைதான் அங்குத்தர நிக்காயம் என்று பெயர். ஆக ஐந்து குறிக்கோள்கள் கேள்வியின் மூலமாகத்தான் உருவாக்கினார். ஒவ்வொரு மனிதனுக்கும் முதுமை வரும், ஒவ்வொரு மனிதனுக்கும் முதுமை வரும் என்று உணர். இரண்டாவதாக ஒவ்வொரு மனிதனுக்கும் வியாதி வரும், அதை உணர். மூன்றாவதாக ஒவ்வொரு மனிதனுக்கும் பிரிவு வரும். ஆக பிரிவு என்று சொல்லும்போது நம் ஆங்கில பேரறிஞர் கோல்ரிட்ஜ் என்பவர், ஒரு மனிதனை நாம் சந்திக்கிறோம், டு மீட், ஒரு மனிதனை அறிகிறோம், டு நோ, ஒரு மனிதன் மேல் அன்பு வைக்கிறோம், to love. ஆனால் ஆக அறிந்தோம், அவரை நாம் பார்த்தோம், அவர் மேல் அன்பு வைத்தோம், ஆனால் நிரந்தரம் இல்லாத ஒரு அன்பு. ஆக கடைசியிலே ஒரு பிரிவு ஏற்படுகிறது, டு பி பார்ட். அதுதான் is a tale history of the tale history of the human hearts என்று சொல்வார். அது சோதனையினுடைய ஒரு மனிதனுடைய வாழ்வியல் சம்பந்தமாக நாம் குறிப்பிட்டு பேச வேண்டும் என்று சொன்னால், பிரிவை நாம் சந்திக்க முடியாது, பிரிவை நாம் பிரிக்க முடியாது, பிரிவை நாம் வந்து அகற்ற முடியாது. அதனால் தான் அங்குத்தர நிக்காயத்திலே புத்தர் சொல்கின்ற அங்குத்தர நிக்காய பிரகாரம் நாம் வாழ்க்கை வாழ்வியல் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். ஆக பிரிவு வரும், உணர்வு. உனக்கு வாழ்வின் முதுமை வரும், உணர்ந்து கொள். உன்னுடைய வாழ்விலே வியாதி வரும், உணர்ந்து கொள். அதற்கு அடுத்தபடியாக அவர் வந்து கூறுகிறார் என்று சொன்னால், ஆக கடைசியிலே உன்னுடைய செயல் மூலமாகத்தான் உன்னுடைய விளைவுகள் உண்டு, உன்னுடைய செயல் மூலமாகத்தான் உன்னுடைய காரியம் உண்டு, உன்னுடைய செயல் மூலமாகத்தான் உனக்கு கிடைக்கக்கூடிய பயன்பாடு உண்டு என்று கூறுகிறார். தீதும் நன்றும் பலதர வாரா என்று சொல்லி நமது கணியன் பூங்குன்றனார் கூறினார் அல்லவா? அவருடைய மெய்ஞான கருத்துக்களை, அவருடைய மெய்ஞான கருத்துக்களை எல்லாம் 2600 ஆண்டுகளுக்கு முன்னாலே புத்தர் பெருமான் கூறினார் என்று சொன்னால், அந்த புத்தர் பெருமான் கேள்வியின் மூலமாகத்தான் அங்குத்தர நிக்காயம் என்ற ஒரு அருமையான வழிகாட்டு நெறிமுறைகளை இந்த சமுதாயத்திற்கு படைத்தார் என்று சொல்லும்போது, கேள்வி சாதாரண கேள்வி அல்ல. அந்த கேள்வியின் மூலமாகத்தான் அங்குத்தர நிக்காயம் வந்தது. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் நாம் நினைத்து பார்க்க வேண்டியது, நாமும் முதுமை அடைவோம், நமக்கும் வியாதி உண்டு, நமக்கும் மரணம் உண்டு, நமக்கும் ஒரு பிரிவு உண்டு. நமக்குடைய செயல், நம்முடைய காரியங்கள், நம்முடைய விளைவுகள் எதுவென்று சொன்னால், நாம் எதை செய்கிறோமோ அதைத்தான் அறுவடை செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த கேள்வியின் மூலமாக ஒரு சமூக சித்தாந்தம் உருவானது என்று சொன்னால், ஒரு வாழ்வியல் சித்தாந்தம் என்று உருவானது என்று சொன்னால், சமுதாயத்திலே மிக கேள்வியானது மிக மிக முக்கியமானது. அதற்கு அடுத்தபடியாக விமர்சனம். அந்த விமர்சனை பற்றி நீங்கள் அதிகமாக அறிந்திருக்கிறீர்களோ இல்லையோ, எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்று சொல்கிறார்கள் அல்லவா? அந்த எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்ற அழகான வார்த்தைக்கு விளக்கம் கொடுத்தவர், அந்த வார்த்தையை முதன் முதலே உலகிற்கு கொடுத்தவர் தான் இமர்சன் என்பவர். அவர் கூறுகின்றார், ஆக எது செய்தாலும் வாழ்வியலிலே ஒன்றி செய்து பார். நாம் இலக்கிய பேரவை 30 ஆண்டு காலம் நடைபெற்று வருகிறது என்று சொன்னால், இந்த இலக்கிய பேரவையோடு ஒன்றியிருக்கிற காரணத்தினால்தான், நாம் ஒன்றிய காரணத்தினால்தான் இந்த இலக்கிய பேரவை நடைபெற்று வருகிறது.
நீங்களெல்லாம் ஒன்றி இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து இந்த கூட்டத்திலே கிடைக்கக்கூடிய அருமையான செய்திகளை எல்லாம் அறிய வேண்டும், நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நீங்கள் ஆலந்தூர், ஆதம்பாக்கம், மடிப்பாக்கம் மற்றும் பல்லாவரம் போன்ற பகுதிகளிலிருந்து வருகை தந்துள்ளீர்கள் என்று சொன்னால், ஆக ஒன்றி உள்ளீர்கள். ஆக அந்த ஒன்றியதற்கு தான் மிக முக்கியமான பரிசாக விமர்சனம் கூறுகிறார், வாழ்விலே ஒவ்வொரு நொடியையும் நீங்கள் இன்பமாக வேண்டுங்கள். அப்போது அவருக்கு 60 வயது. அவரிடம் பத்திரிகை நிருபர்கள் கேட்டார்கள். நிருபர்கள் என்று சொன்னால் ஆர்வலர்கள் கேட்டார்கள், ஐயா உங்களுக்கு வயது என்ன என்று கேட்டார்கள். ஐயா என்னுடைய வயது 360 என்று சொன்னார். ஐயா நீங்கள் பார்ப்பதற்கு 60 வயது போலதான் காட்சியளிக்கிறது, நீங்கள் 360 என்று சொன்னால் நாங்கள் எப்படி நம்புவது என்று கூறுகிறார்கள். அப்போது அவர் சொன்னார், நான் 360 வயதிலே அனுபவிக்கக்கூடிய வாழ்வியலிலே தெரிந்து கொள்ளக்கூடியவைகள் எல்லாம் நான் 60 வயதிலே தெரிந்து கொண்டேன் என்று சொன்னால், மனதிலே அவர் உள்பவராக, மன ஆராய்ச்சியாளராக, ஒரு மனதுக்கண் மாசில நாதன் அனைத்தரன் ஆகுல நிற பிறன் என்று சொன்னால், அதற்கு விடிவெள்ளியாக, அதற்கு வழிகாட்டியாக வாழ்ந்தவர் தான் யுவர்சன். அந்த யுவர்சன் கூறினார், நான் 360 நாட்கள் வாழ்ந்தது என்று சொன்னால் ஒவ்வொரு நொடியையும் நான் இன்பமாக வாழ்கிறேன் என்று சொன்னால் நான் அதற்கு ஒன்றி வாழ்கிறேன் என்றார். ஆக வாழ்வியலிலே நமக்கு கேள்வியின் மூலமாக உருவானது நமக்கு ஒன்றி வாழக்கூடிய தன்மைகள் வளர வேண்டும். ஒன்றி வாழக்கூடிய தன்மைகள் என்று சொன்னால், ஒரு கூட்டத்திற்கு வந்தால் அந்த கூட்டத்தினுடைய இலக்கிய கூட்டத்திற்கு வந்தால் அதோடு ஒன்றி இருக்க வேண்டும். அதே போல உன்னுடைய பணி என்று சொன்னால் அதனோடு ஒன்றி இருக்க வேண்டும். அதே போல சமுதாயத்திலே சீர்திருத்த பணி என்று சொன்னால் அதனோடு ஒன்றிருக்க வேண்டும். ஆக ஒன்றி போட்டு வாழ்தல், ஒன்றி வாழ்தல் என்பதற்கு இலக்கணத்தை வகுத்து கொடுத்தவர் தான் விமர்சன். ஆக விமர்சன் மறந்துவிடக்கூடாது, அங்குத்தர நிக்காயத்தை மறந்துவிடக் கூடாது. அதே போல நமக்கு மூல அடிப்படையான சாசனத்தை, சிந்தனை சாசனத்தை, சிந்தனை சரளத்தை உருவாக்கி கொடுத்த சாக்ரட்டிஸுடைய வேதங்களை மறந்துவிடக் கூடாது. ஆனால் புத்தர் கூறுகிறார், இவைகளெல்லாம் சொல்கின்றன என்பதற்காக நீங்கள் அவற்றையெல்லாம் பின்பற்ற வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல. உங்கள் மனதிலே நீங்கள் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் வர வேண்டும். உங்கள் மனதிலே அறிவியல் பூர்வமாக நீங்கள் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் ஒவ்வொரு மனிதனுக்கும் வர வேண்டும் என்பதுதான் கேள்வி. ஆக ஒரு கேள்வி என்று சொன்னால், ஒரு அரசாங்கம் திட்டமிடுகிறது என்று சொன்னால், அந்த திட்டம் உருவாக்கப்படுவதற்கு முன்னால் கேள்வி மேல் கேள்வி கேட்கப்படுகிறது. அதே போல ஒரு தீர்ப்பு நீதிமன்றத்திலே தீர்ப்பு சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அது கேள்வி மேல் கேள்வி உருவாக்கப்படுகிறது. ஆக அந்த கேள்வி என்பதுதான் மனித வாழ்வியலை உருவாக்குகிறது. அந்த கேள்வி என்பதுதான் ஒழுக்கமான வாழ்க்கை உருவாக்குகிறது. அந்த கேள்விதான் தானம்தான் சிறந்தது என்று சொல்கிறது. அந்த கேள்வியின் மூலமாகத்தான் புத்தர் அங்குத்தர நிக்காயத்தை படைத்தார். அதை போல நமது ஒரு முனிவர் பதஞ்சலி முனிவர். பதஞ்சலி முனிவர் அருமையான ஒரு வாசகத்தை கொடுத்தார். கேள்வி மூலமாகவே இந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்வதற்காக பதஞ்சலி சூத்திரம் என்று சொல்வார். அந்த பதஞ்சலி சூத்திரத்தின்படி நாம் வாழ வேண்டும். அந்த பதஞ்சலி சூத்திரம் எதை கூறுகிறது என்று சொன்னால், முதலிலே நீங்கள் மகிழ்ச்சியானவர்களிடம் நட்பு கொள்ளுங்கள். உங்களுடைய சோகத்தை மறந்து விடுங்கள், மகிழ்ச்சியாகவே இருங்கள். இரண்டாவதாக, எப்போதும் எல்லோரிடமும் கருணை காட்டுங்கள். யார் வியாதி உள்ளவர்கள், யார் அகதியானவர்கள், யார் பொருளாதாரத்திலே பின்தங்கியவர்கள், அவர்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து கருணை காட்டுங்கள். மூன்றாவதாக, நல்லவர்களோடு மட்டும் நீங்கள் நட்பு கொள்ளுங்கள். நல்லவர்களோடு நட்பு கொள்ள வேண்டும். ஆக நல்லவர்களோடு நட்பு கொண்டால் நல்ல குணம் வருகிறது. நல்ல குணம் வந்தால் நல்ல செயல் வருகிறது. நல்ல செயல் கிடைத்தால் அதன் மூலமாக வேலி ஏற்படுகிறது. எனவே நல்லவர்களோடு நீங்கள் நட்பு கொள்ளுங்கள். நான்காவதாக, தீயவர்களை விட்டு அகலுங்கள். தீய எண்ணங்களை உங்கள் மனதிலே உருவாக்காதீர்கள். அதனால்தான் ஏற்கனவே சொன்னார்கள், நாம் மனதை மாசு போடாமல் இருந்தால் ஜெபிக்க வேண்டாம், மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். அந்த மனதை மாசுபடுத்தி விட்டால் மாசுபடுத்தியவர்கள் ஜெபித்து பிரயோஜனம் இல்லை. எனவே மனதை மாசுபடுத்தாமல் இருக்க வேண்டும். அதற்கு கடவுள் பக்தி தேவை. அதற்காக நாம் கடவுளை அணுக வேண்டும் என்று போலவே தேவாலயம் செல்ல வேண்டாம், ஆலயம் செல்ல வேண்டாம், மசூதி செல்ல வேண்டாம். ஆக மனதுக்கண் மாசிலன் ஆதல் என்று வள்ளுவர் எந்த கருத்தை சொன்னாரோ அதைத்தான் ஔவையார் கூறினார், அதைத்தான் பட்டினத்தார் கூறினார், அதைத்தான் பதஞ்சலி முனிவர் கூறினார். ஆக அந்த கேள்வி ஞானத்தின் மூலமாக வாழ்வியலிலே ஒரு நெறிமுறை உருவானது. கேள்வியின் ஞானத்தின் மூலமாக விஞ்ஞானம் வளர்ந்தது. கேள்வி ஞானத்தின் மூலமாக வாழ்க்கையின் மூலமாக மெய்ஞானம் வளர்ந்தது. கேள்வி ஞானத்தின் மூலமாக சமுதாய சீர்கேடுகள் எல்லாம் அகற்றப்பட்டன. ஆக கேள்வி என்பது மிக முக்கியமான ஒரு பொருள். நாம் கேள்வி என்பது சாதாரணமாக உங்கள் கருத்தரங்கிலே கேட்கக்கூடிய கேள்விகளோடு நின்று விடாமல் அந்த கேள்வியை நாம் அகலப்படுத்தி இந்த சமுதாயத்தை மனதில் வைத்துக் கொண்டு, வாழ்வியல் நெறிமுறைகளை மனதில் வைத்துக் கொண்டு, வாழ்க்கையிலே ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மனதை மிக அசுத்தமாக இல்லாமல் சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். மனதிலே விசாலமான எண்ணங்கள் வளர வேண்டும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், தானம் செய்திட வேண்டும், கருணை காட்ட வேண்டும், நல்லவர்களை நட்பு கொள்ள வேண்டும். அந்த ஒரே பணிக்காக தான் இந்த 30 ஆண்டு காலம் பழவந்தாங்கல் தமிழ் இலக்கிய பேரவை பாடுபடுகிறது என்று சொன்னபோது நாம் 29 ஆண்டு காலம் கடந்து முடிந்து 30வது ஆண்டிலே முத்தாக புத்தாண்டுக்கு நாம் 30 ஆண்டு கேர்ள் இயர், வரக்கூடிய ஆண்டு 30வது ஆண்டு. எனவே 30 ஆண்டு நாம் 30 ஆண்டு கால் பதிக்கிறோம் என்று சொன்னால் அந்த 30 ஆண்டிலே நம்முடைய மனதிலே வாழ்வியல் சிந்தனைகள் வளர வேண்டும். பொருளாதார சிந்தனைகள் மட்டும் போதாது. ஆக இக்கரைக்கு அக்கறைக்கு பரிசல் பரிசல் ஓட்டி எது எக்கரை என்கரை என்று சொல்லி கல்யாண்ஜி சொல்லி அருமையான ஒரு பாடல். இக்கரைக்கும் அக்கறைக்கும் பரிசல் ஓட்டி ஓட்டி எக்கரை என்கரை என்பது எனக்கு தெரியாது, தெரியல. அந்த நதி கண்டு செய்யும். ஆக வாழ்வியல் சிந்தனைகள் எல்லாம் நம்முடைய இயற்கை படைப்புகள் ரசிப்பதற்காக, வாழ்வியலில் வாழ்வதற்காக. அதே போல நதி போல் நம்முடைய வாழ்க்கை வளர வேண்டும், இயற்கையை ரசித்து கொள்ள வேண்டும். கேள்வி ஞானத்தின் மூலமாக ஞான தேடல் எப்போதும் இருக்க வேண்டும். வால்டர் ஞானத்தை தேடினார், மிக பெரியவரானார். புத்தர் ஞானத்தை தேடினார், பேசப்படக்கூடிய செல்வமாக மாறினார். அதே போல பதஞ்சலி முனிவருடைய ஞானத்தின் மூலமாக சில வாழ்வியல் நெறிமுறைகள் வந்தது. எல்லாம் கேள்வி ஞானத்தின் மூலமாக கிடைக்க பெற்ற அரிய பொக்கிஷங்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த பழவந்தாங்கல் தமிழ் இலக்கிய பேரவை பாடுபட்டு வருகிறது. அதற்காகத்தான் பழவந்தாங்கல் தமிழ் இலக்கிய பேரவை ஒவ்வொரு மாதமும் சிறப்பு சொற்பொழிவு கூட்டத்தை நடத்தி வருகிறது என்று சொல்லும்போது, இங்கே அந்த தலைப்பு பேச்சு மிக அருமையான முறையில், ஒரு புதுமையான முறையிலே, ஒரு அணுகுமுறையை நாமெல்லாம் இப்படி பார்த்தோம் என்று சொன்னால், முனைவர் காளீஸ்வரன் தங்களுடைய புது பார்வையினால் உங்கள் புது பார்வை செலுத்த வருகின்றார். அவருக்கு பழவந்தாங்கல் தமிழ் இலக்கிய பேரவையின் சார்பாக வழிவிட்டு அவரை பேசுமாறு மிக அன்புடன் அழைக்கின்றோம்.